Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Yogi
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Shiva அருணச்சடா.
Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Shiva Arunachala.
Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Shiva அருணச்சடா.
Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Shiva Arunachala.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பரம்பொருள் யோகிராம் சுரத்குமாருடைய பரம கருணையால் பகவானுடைய அருள் குழந்தை யோகி பிரேமி விசிறி சங்கர் அவர்களுடைய அவர்கள் மூலமாக மலேசியாவிலே உள்ள சௌபாக்கிய லட்சுமி என்பவர்கள் காணிமட மந்திராலய வளர்ச்சிக்கு இந்தியா காசு ஆறாயிரம் ரூபாய் அனுப்பியிருக்கின்றார்கள். அதை பகவானுடைய அருள் குழந்தை யோகி பிரேமி விஸ்ரீ சங்கர் காணிமடத்திற்கு அக்கௌண்ட்டில் போட்டிருக்காங்க. அந்த சௌபாக்கிய லட்சுமி திருக்குடும்பங்கள் நோய் நொடியின்றி நோய் நீங்கி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய திருவடியை வேண்டுகின்றோம். பூரண சுகம் பெற்று பல்லாண்டு வாழவும் அருள் செல்வம் பொருள் செல்வம் லட்சுமி கடாட்சம் குபேர சம்பத்து பெற்று பல்லாண்டு வாழ அருள் புரிய வேண்டும். அதே போல் அவர்களுக்கு குரு பக்தி குரு பக்தி ஞானம் வைராக்கியம் திருக்குடும்பத்திற்கு சௌபாக்கிய லட்சுமிக்கு கிடைக்க பகவானுடைய திருவடியை வேண்டி பிரார்த்திக்கின்றோம். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வீர் வாழிய வாழியவே.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி வெற்றி வெற்றி.
ஜெய். ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம்.
வெற்றி வெற்றி.